சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போதே நடிகை ரம்பா பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்போ அவங்க ஃபேஸ் பண்ண ஒரு சில விஷயங்கள் அண்ட் மக்களுக்கு தெரியாத ஒரு சில சீக்ரெட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக திரையுலகில் நிறைய நடிகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில வெற்றி படங்களை கொடுத்துட்டு அப்படியே விலகிடுவாங்க. ஸோ அந்த வகையில் சல்மான் கானோட ஜூட்வா அண்ட் பந்தன் படங்களில் பணியாற்றினதுக்கு அப்புறமா திரையுலகில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாராகவே நடிகை ரம்பாவை மாறினாங்க. ஸோ விஜயலட்சுமி அப்படிங்கிற மாதிரியா தான் ரம்பா வந்துட்டு கூப்பிடுவாங்க போல். ஸோ ஜூன் அஞ்சில் விஜயவாடாவில் தான் வந்துட்டு ஆக்சுவலாக ரம்பா பிறந்தாங்க. இவங்க தன்னுடைய ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பள்ளி ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரிஹரனும் போய் கலந்துருப்பார் போல. ஸோ அதுக்கப்புறமா நடிகை ரம்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆனுவல் டே மூலியமாக தான் வந்துட்டு அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹரிஹரன் வந்துட்டு வழங்கியிருக்கிறாரு. So Telugu, Tamil, Malayalam, Kannada, Bengali, Bhojpuri and English movie. So இந்த மாதிரியா ஒரு மொழி கூட விட்டு வைக்கல. ஸோ எல்லா மூவிலையுமே மொழி மூவிகள்லையுமே பார்த்தீங்கன்னா ரம்பா வந்துட்டு நடிச்சிருக்கிறாங்க. ரம்பா தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் ஜூத்வா, கர்வாலி, பஹர்வாலி, பந்தன், கரோத், பேட்டியன் ஒன்று, கியோகி, மெயின் ஜூத் நஹிங் போல்டோ இந்த மாதிரியான நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. மேலும் மம்முட்டி, ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சிரஞ்சீவி, நந்தமுரி பாலகிருஷ்ணா, வெங்கடேஷ், மோகன்லால், கலாபவன் மணி இந்த மாதிரியான நிறைய பிரபலங்களோடையும் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய படங்கள் பெரிய அளவில் வெற்றியும் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறமா தொழில கவனம் செலுத்த ஆரம்பிச்ச ரம்பா பார்த்தீங்கன்னா திரையுலகை விட்டு வெளியேறினாங்க. அவங்க தன்னுடைய இறுதி படமாக மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஸ்டார் அப்படிங்கிற படத்தில் நடித்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமா நிறைய நடிகைகள் திரையுலகை விட்டு வெளியேறிடுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரம்பாவுமே தொழில் நிமித்தம் காரணமாகவும் தன்னுடைய திருமணம் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா திரையுலகை விட்டு வெளியேறினாங்க. இலங்கையை பிறப்பிடமாகவும் கனடாவை விதிவிடமாகவும் கொண்ட இந்திரகுமார் பத்மநாபன் அப்படிங்கிற தொழிலதிபரை தான் பார்த்தீங்கன்னா ரம்பா வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தையும் ஒரு அழகான ஆண் குழந்தையும் இருக்குது. ஸோ ரம்பா தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறமா தொழில்துறையிலிருந்து விலகி கனடாவுக்கு போனாங்க. ரம்பா பார்த்தீங்கன்னா திரையுலகில் இருந்து விலகி இருந்தாலுமே தன்னுடைய ஃபோட்டோக்களை அண்ட் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்பப்போ ஷேர் பண்ணி ம அவங்களுடைய ரசிகர்களை பார்த்தீங்கன்னா மகிழ்விச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரியாலிட்டி ஷோஸில் கூட வந்துட்டு ஜட்ஜெல்லாம் வந்துட்டு ரம்பா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்பயும் ரம்பா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அண்ட் இது போக ரம்பாவினுடைய விவாகரத்து சர்ச்சைகள் எல்லாமே கூட எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரியே நினைக்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ரம்பாவினுடைய விஷயங்கள் நிறையவே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிறது வந்துட்டு பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா ரம்பாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விவாகரத்து வேண்டி கோர்ட்டில் வந்துட்டு ஃபைல் பண்ணியிருந்தாங்க.
கேஸ்.
பட் அதுக்கப்புறமா ஒரு சில நிபந்தனைகளின் பெயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அகெயின் பேசி ஒன்றா வாழலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்து டிவோர்ஸை கேன்சல் பண்ணி அகெயின் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு குழந்தைங்களோட ரம்பா அண்ட் அவங்களுடைய கணவர் மூணு பேருமே சாரி ஐந்து பேருமே ரொம்பவே ஹாப்பியாக அவங்களுடைய லைஃப்பை வந்துட்டு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.